சோற்று கற்றாழை க்ளீனாக கட் பண்ணிடலாம். அப்படியே எல்லாமே பிடி பிடி.
தெரியுதா?
அனைவருக்கும் வணக்கம். கற்றாழை ஊர்லேருந்து பீஸ் எடுத்துகிட்டு வந்தோம். ஜல்லு வந்து நிறைய ஜல் இருக்குதுல. இது ஒரு காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதை க்ளீன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டில் கத்திரிக்காய் கற்றாழை காரக்குழம்பு செய்ய போகிறோம். ஓகேங்களா? ஏற்கனவே கத்திரிக்காய் மசாலா கட் பண்ணி வச்சிட்டோம். அதெல்லாம் கத்திரிக்காய் கட் பண்ணி எல்லாருக்குமே தெரியும், ஒன்றும் தெரியாத விஷயம் ஒன்றும் இல்லை. இந்த கற்றாழை க்ளீன் பண்ணுறது சில பேருக்கு தெரியாது, சில பேருக்கு தெரியும். இதை க்ளீன் பண்ணுறது மட்டும் நான் வீடியோவில் காட்டுறேன். கா கற்றாழை க கத்திரிக்காய் காரக்குழம்பு செய்யறதையும் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஊர்லேருந்து பிடிச்சிட்டு வந்தோம். நல்லா பெரிய பெரிய பீஸாக கற்றாழை இருக்குது, சோற்று கற்றாழை இது. இந்த ஜெல்லை மட்டும் நம்ம தனியாக எடுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜெல் வந்து அருமையான உள் நிறைய இருக்குங்க. இந்த சைடில் கட் பண்ணி இந்த சைடில் கட் பண்ணிட்டு இந்த முள் இருக்கும், அந்த முள்ளை எடுத்துகிட்டு பாருங்க. இந்த சைடில் சைடில் முள் மாதிரி இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். எப்படி கட் பண்ணலான்றதை பார்க்கலாங்க. அவ்வளோ அந்த கற்றாழை வந்து அவ்வளோ ஒரு அலோவேரா பெனிஃபிட்ஸ் கொஞ்சம் நிறையவே இருக்குது. அதனால் நம்ம அடிக்கடி பல விதமான ரெசிபியில் செய்யலாம். ஓகேங்களா? கற்றாழை கையில் எடுத்துக்கங்க. இந்த முன்னாடி பகுதி வந்து பார்த்திங்கன்னா ஜெல் அவ்வளோ இருக்காது, அதை கட் பண்ணிடலாம், இது நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? அடுத்து இது கட் பண்ணி நம்ம வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு, கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. ஓகேங்களா? இந்த பிரிட்ஜில் வச்சுருந்தோம், செய்ய டைம் இருந்தில்லை, அதை அன்றைக்கி தான் கட் பண்ணுறோம். இந்த லாஸ்ட் பீஸை கொஞ்சம் கட் பண்ணி இந்த ஜெல்லு கரெக்டாக சூப்பராக பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது ஜெல் பார்த்தீங்களா? இந்த ஜெல்லு அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அப்படியே இந்த சைடில் வந்து இந்த முள் சைடு லைட்டாக முள் இருக்கும், அந்த முள்ளை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டு பக்கம் கட் பண்ணிடணும். கட் பண்ணிட்டு இவ்வளோ நீட்டு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதை அப்படியே பாதி கட் பண்ணிடலாம். இதை கட் பண்ணிட்டு அப்படியே அந்த தண்ணியில் போட்டுடலாம். அதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி இல்லை தண்ணியில் போட்டுடலாம். இந்த கற்றாழை வந்து பாருங்கள், இந்த சைடு கட் பண்ணிட்டு இந்த சைடு கட் பண்ணிட்டு மாடி உள்ள பீஸ் கட் பண்ணிட்டு அப்படியே இந்த பீஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கோம். ஓகேங்களா? இப்போது இந்த மேல் தோலை க்ளீனாக எடுக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், அதில் வந்து ஜெல் வந்து நிறைய இருக்கும். இந்த ஜெல் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது இது எது எதுக்கெல்லாம் பயன்படுத்திங்கன்னா, முகத்துக்கு வந்து அடிக்கடி பயன் பூசிக்கலாம். முகத்துக்கு போடும்போது முக ஜொலிப்பு கொடுக்கும், இளமையான தோற்றத்தை அளிக்கும், மூஞ்சி சுருக்கங்கள் வராது. இந்த அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பம்பிள்ஸ் எல்லாம் வராது. அடுத்து வந்து தீக்காயம் பட்ட உடனே, தீக்காயம் அகஸ்மாத் பட்டுடுச்சு அப்படின்போது இந்த ஜெல்லை வந்து அந்த உடனே அந்த பட்ட நேரத்தில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா இந்த கொப்பளங்கள் வராமல் சரி பண்ணும், அந்த நோயை சரி பண்ணுறோம். அதாவது ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது இது. இந்த பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இந்த மேலாக பயன்படுத்தும் போதும் உள்ளுக்கு பயன்படுத்தும் போதும் இந்த பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமான பெனிஃபிட்ஸுக்கு நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது, பல நன்மைகள் உண்டு இதில். அதனால் இந்த கற்றாழை நாங்கள் எப்படின்னா ஊருக்கு போனால் எடுத்துகிட்டு வருவோம். எடுத்து வந்து ஜூஸாக போட்டு குடிப்போம், அடுத்து காரக்குழம்பு செய்வோம், அப்படியே காய்மே பிரட்டுவோம், பல விதமான ரெசிபி செய்வோம் அப்பப்போ கிடைக்கும் போதெல்லாம். இப்போது நம்ம இந்த தோலை எடுத்தால எப்படி இருக்கலான்றதை பார்க்க. நம்ம கற்றாழை வந்து உங்களுக்கு எப்படி இந்த சைடு கட் சைடு கட் பண்ணிட்டு தண்ணியில் போட்டிருந்தோம். இந்த உள்ளே வந்து இந்த தோலை வந்து நம்ம எடுத்துடணும். ஒரு பக்கம் ஒரு பக்கம் தோலை நம்ம கரெக்டாக எடுத்துடணும். ஜல்லையும் சேர்த்து எடுக்காதீங்க, அந்த தோலை மட்டும் எடுங்க. ஜல்லையும் சேர்த்துலாம் எடுக்கக்கூடாது, வேஸ்ட்டாக போயிடும். இந்த ஜல்லுக்காக தான் நம்ம மெயினாக வந்து ரெடி பண்ணிட்டுருக்கோம். ஓகேங்களா? பாருங்கள், அந்த ஜல் இல்லாமலே எடுத்துருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த தோலை கூட நம்ம மூஞ்சிலாம் க்ளீனாக பூசிக்கலாம். மூஞ்சி சுருக்கங்கள், பம்பிள்ஸு, மற்ற மற்ற பல தோல் நோய்கள், அப்படி பல விதமான இதுக்கு ரொம்ப நல்லது இது. ஓகேங்களா? இப்போ வந்து தண்ணி எடுத்துருக்கோம். எடுத்த உடனே இதை வந்து இந்த கத்தி அப்படி திருப்பிங்க. திருப்பிக்கிட்டு அப்படியே எடுத்திங்கன்னா பீஸ் கரெக்டாக வந்துடும். பார்த்தீங்களா? இந்த ஜல் பீஸு தனியாக வந்துடும். அதே போல் இந்த கத்தியை திருப்பிக்கிட்டு வெட்டுற பக்கம் விட்டு வெட்டாத பக்கம் கத்தி விட்டு இந்த கரெக்டாக வந்து ஜெல் எடுத்துடலாம். இல்லைங்களா? இந்த ஜெல் வந்து பாருங்கள், இந்த அளவு நம்ம ஜெல் தனியாக எடுத்துடுறோம். அப்படியே கட்டியாக அந்த வந்து எல்லாம் ஒழுகும் இது. பாருங்கள், இந்த ஜெல்லு தனியாக. அதே போல் எல்லாத்தையுமே வந்து பாருங்கள், இது எல்லாத்தையுமே வந்து அதே போல் நம்ம எடுத்துடலாம். இதை க்ளீன் பண்ணுறது இப்படி தாங்க. ஓகேங்களா? இந்த மேல் தோலை கரெக்டாக ஒரு பக்கம் உள்ளதை எடுத்துருங்க. இது க்ளீன் பண்ணுறது ஒன்றும் சாதாரண விஷயம் தாங்க, ஒன்றும் பெரிய விஷயம் கஷ்டம் முடியாது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. சாதாரணமாக எல்லாமே இந்த வேலை செய்யலாம். ஓகேங்களா? இல்லை பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது, அதனால நம்ம அடிக்கடி செய்கிறோம், சாப்பிட்றோம்.
பாருங்கள், இதில் எவ்வளோ ஜெல்லு பார்த்தீங்களா? ஃபுல்லாக ஜெல் தான். இப்போ இந்த பீஸு தான் நம்ம பாருங்கள், பார்த்தீங்களா? இது எல்லாம் ஃபுல் ஜெல் தான், ஒயிட் கலரில் வருது. அப்படியே அதை போட்டுடலாம் தட்டில். சரிங்களா? இதே போல் நீங்கள் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தேவையான இது எடுத்த உடனே ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா க்ளீனாக ஒரு அஞ்சு முறை கழுவிடணும். அதுக்கப்புறமா நம்ம தேவையான சைஸில் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் மோர் போட்டு ஜீரகம் போட்டு வெந்தய பொடி போட்டு நீங்கள் ஜூஸாகவும் குடிக்கலாம். இதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரக்குழம்பு செய்யலாம், அப்படியே தனியாகவும் பெரட்டலாம், பல ரெசிபி செய்யலாங்க. ஓகேங்களா? இதே போல் எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ அது ஒரு பக்கம் வந்து நம்ம தோல் செய்துட்ருக்கோம் பாருங்கள். இந்த கையில் பீஸ் வச்சுருக்கோம், கத்தி பாருங்கள், இந்த உல்ட்டா திருப்பிங்க, அவ்வளோதாங்க. இப்போ இது நமக்கு ஜெல் வந்துடுச்சு. ஓகேங்களா? அதே போல் எல்லாத்தையுமே ஜெல் எடுத்துடலாம். பாருங்க, அவ்வளோதான், ஜெல் எடுத்தாச்சு. தோல் நமக்கு தேவையில்லை. அதே போல் ரெண்டு ரெண்டு பீஸாக நம்ம ஜெல் எடுத்துடலாம். இவ்வளோ தாங்க, ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. எல்லாம் சாதாரணமாக எடுக்கலாம். அப்படியே கை திருப்பி கையில் வச்சுங்க, இந்த கத்தி திருப்பிட்டு அப்படியே வந்து பண்ணிங்கன்னா அதான் ஜெல்லு சூப்பராக வந்துடுச்சு. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க ஜெல் எடுக்க விஷயம். பெரிய மேட்டில் ஒன்றும் கிடையாது, அவ்வளோதாங்க. ஓகேங்களா? இப்போது ஜெல் நம்ம க்ளீனாக எல்லா ஜெல்லையும் எடுத்தாச்சு. இப்போது பாருங்க, இவ்வளோ இடத்துக்கு ஜெல் தெரியுதுங்களா? ஜெல்லு. இப்போ இதை ஃபஸ்ட்டில் நம்ம ஒரு அஞ்சு முறை நல்லா கழுவிடலாம். இதை கழுவிட்டு தான் நம்ம தேவையான பீஸ் கட் பண்ண வரோம். ஓகேங்களா? ஜெல்லாம் தண்ணியில் போட்டிருக்கோம் சரிங்களா? அப்படியே பிடிச்சா அந்த வழவழன்னு வழுக்கி மீன் மாதிரியே வழுக்கிட்டு போவோம் பாருங்க, வழுக்கிட்டு போவோம். அஞ்சு முறை கழுவணுங்க. இதை கழுவுனா அந்த தண்ணியை கட்டி ஆகிடும் பாருங்க, தண்ணி வந்து டிக் ஆகிடும். அந்த அளவுக்கு இந்த ஜெல் மேலே தான் க்ளீனாக கழுவிட்டு எடுத்துடலாம். அஞ்சு முறை கழுவுனா போதும், சுத்தமாக கழுவிடலாம். பீஸ் சூப்பராக அருமையாக இருக்கு பாருங்க ஜெல்லு. கழுவிட்டு பாருங்கள், தண்ணி எவ்வளோ கட்டியாகிட்டு பாருங்கள். ஜெல்லில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. கழுவி ஏற்கனவே நாலு முறை கழுவிட்டுங்க, இது அஞ்சாவது முறைங்க. க்ளீனாக கழுவிட்டு இது கட் பண்ணி சோற்று கட்டால ஜெல்லு க்ளீனாக கழுவிட்டோம். அஞ்சு முறை கழுவியாச்சு பாருங்கள். அப்படியே எப்படி பாருங்க பீஸ், அப்படியே பீஸ் கேக் போல் அருமையாக இருக்குது பீஸு. நல்லா கழுவிருக்கோம். இந்த ஜெல்லு அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அதனால தான் நம்ம வந்து அடிக்கடி இதை பயன்படுத்துகிறோம், சாப்பிட்றோம். அதே போல் எல்லோரும் சாப்பிடுங்க, பயன்படுத்துறதுக்கு ரொம்ப நல்லது. ஓகேங்களா?
இப்போ நம்ம தேவையான சைஸில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிடுவோம். கட் பண்ணிட்டு நம்ம கத்திரிக்காய் கற்றாழை கத்திரிக்காய் காரக்குழம்பு கூட சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் அடிக்கடி கண்டிப்பாக சாப்பிடுறது ரொம்ப நல்லது. இப்போ கட் பண்ணிடலாம். இந்த ஜெல் பீஸை எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நீட் எடுத்து நாலாக கட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குறுவாடை எடுத்துகிட்டு அப்படியே சின்ன சின்ன பீஸாக அப்படியே டைமண்ட் போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? அதே போல் எல்லா ஜெல்லையும் எடுத்துகிட்டு இதை அப்படியே வந்து ஒரு நாலாக கட் பண்ணிட்டு அப்படியே நீட்டுறோம். திருப்பிட்டு அதே போல் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு க்ளீனாக கட் பண்ணி. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. அதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணலாம். ஓகேங்களா? அஞ்சு முறை கழுவிட்டு க்ளீனாக கட் பண்ணோம். கண்ணாடி பீஸ் போலவே தெரியும் பார்க்க பாருங்க. கண்ணாடி பீஸை உடச்சா எப்படி இருக்கும், அப்படி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், அப்படி பீஸாக கண்ணாடி பீஸ் எப்படி வருமோ அந்த அளவுக்கு பீஸாக இருக்கும். இப்போ இது நல்லா கழுவி வச்சுங்க. இப்போ வந்து அஞ்சு முறை கழுவி தான் கட் பண்ணியிருக்கோம். இப்போ இன்னும் இந்த வழவழப்பு துணி லைட்டாக கொஞ்சம் இருக்குது. அதனால் இன்னும் ஒரு ரெண்டு டைம் இதை கழுவிடலாம். ஓகேங்களா? இதை கழுவிட்டு இப்போ நம்ம ஒரு காரக்குழம்பு சூப்பராக செஞ்சிடலாம் இன்றைக்கி. ஓகேங்களா?
அப்புறம் கத்திரிக்காய் வந்து ஒரு ஒன்றரை கிலோ கத்திரிக்காய் எடுத்துருக்கோம். நான் தண்ணியில் கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம தேவையான சைஸில் அந்த ப்ளூ கலர் கத்திரிக்காய் இது இதை வந்து நம்ம தண்ணியில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாம் இந்த கருப்பாயிடும். அடுத்து கற்றாழை வந்து ஒரு நாலு பீஸு ஜெல்லு சூப்பராக அருமையாக எடுத்து கண்ணாடி பீஸ் போலவே இருக்குது பார்க்குறதுக்கு. கடுகலப்பு, தேவையான உப்பு, நறுக்கி பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், வந்து பார்த்திங்கன்னா அது கொத்தமல்லி இல்லை, புதினா இருக்குது, கருவேப்பிலை இருக்குது, சாம்பார் வெங்காயம், இது வீட்டு மிளகாத்தூள் மூணு டீஸ்பூனு, காஷ்மீர் சில்லி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் கலருக்காக, இஞ்சி விழுது, தக்காளி, இவ்வளோ தாங்க. அப்புறம் எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். எண்ணெய் சேர்த்து சூப்பராக செஞ்சிடலாம் நீ அருமையான டேஸ்ட்டில். எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு அளவு போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ பாருங்கள், சாம்பார் வெங்காயம் போட்டுடலாம். சாம்பார் வெங்காயம், அது கூட வந்து நறுக்கி பூண்டு, பச்சை மிளகா இதையும் போட்டுடலாம். இதையும் போட்டு நல்லா கலந்துங்க. நல்லா வந்து வதங்கணுங்க. சூப்பராக வதங்கிட்டால் டேஸ்ட் அருமையாக இருக்கும். நல்லா வதங்கட்டும். நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா க்ளீனாக வதக்கலாம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு இப்போயே போட்டுடலாம். இப்போயே அந்த வெங்காயத்தை கூட போட்டால் அந்த வெங்காயம் வந்து சீக்கிரமாக ஃப்ரை ஆகும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
அடுத்து நம்ம கருவேப்பிலை ஒரு நா அஞ்சு பீஸ் வந்து புதினா இருக்குது, அதையும் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே நம்ம அடுத்து வந்து தக்காளி சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? அந்த கற்றாழை கத்திரிக்காய் காரக்குழம்பு சூப்பர் டேஸ்ட் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த பெனிஃபிட்ஸ் வந்து சூப்பர் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. அதனால் இதை அடிக்கடி பயன்படுத்தலாம். அப்புறம் வெங்காயம் வந்து சாம்பார் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதுமாக இருக்கும். இந்த டைமில் தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் ஃப்ரை பண்ணிங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம மிளகாத்தூள், காஷ்மீர் சில்லி போட்டு அது இஞ்சி இஞ்சி இது ஒரு டீஸ்பூன் போட்டுடலாம். போட்டு இதையும் வந்து நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை ஆன போதும் நல்லா தக்காளி வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் சேர்க்கலாம். ஓகேங்களா? தக்காளி ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிருக்கு. வீட்டு மிளகாத்தூள், காஷ்மீர் சில்லி போட்டுடலாம். காஷ்மீர் சில்லி வந்து கலருக்காக தான் நம்ம சேர்க்குறோம், கலர் நல்லா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக, மற்றபடி ஒன்றும் இல்லை. நீங்கள் இல்லைன்னா போட கூட தேவையில்லை. ஓகேங்களா? உங்கள் விருப்பம் வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கற்றாழை ஜெல் எடுத்து போட்டுடலாம். பாருங்கள், கற்றாழை ஜெல்லு நல்லா கழுவி இருக்கும். சேர்த்துட்டு உடனே இது கூட கத்திரிக்காய் சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த ஜெல்லு வந்து போடாச்சுங்க. அப்படியே ரெண்டு நிமிஷம் அந்த காரெலாம் பிடிக்கட்டும். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் சேர்த்துடலாம் அதில். ஓகேங்களா? பாருங்கள், அப்படியே சூப்பராக ஜெல்லு வந்து சூப்பராக அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகேங்களா? பாருங்கள், இந்த கற்றாழை ஜெல்லை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்திருக்குங்க. இந்த உப்பு காரம் கரெக்டாக அதுக்கு இறங்கியிருக்கும். இந்த டைமில் நம்ம கத்திரிக்காய் வந்து தண்ணி வடிகட்டாச்சு. வடிகட்டி கத்திரிக்காய் அதில் போட்டுடலாம். கத்திரிக்காய் போட்டு உங்களுக்கு தேவையான சைஸில் க நாங்கள் நீங்கள் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோ, நீங்கள் தேவையான சைஸில் கட் பண்ணிங்க. அப்படி நல்லா கலந்து விடுங்க. நல்லா ஒரு அஞ்சு இதுவும் வந்து ஒரு அஞ்சு இல்லை பத்து நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். தண்ணியை ஊற்ற தேவையில்லை. அதுக்கப்புறமா வந்து நம்ம வேகிறதுக்கான தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு வெந்ததுக்கப்புறமா புளி ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? நல்லா கலக்கி கொடுங்க. நல்லா கலக்கி கொடுங்க. நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம லைட்டாக தண்ணி வேகிறதுக்கான தண்ணி ஊற்றி வேக வச்சு அதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா கலக்கி விட்டே இருங்க சூப்பராக. இப்போ நம்ம தான் தண்ணியே ஊற்றலை, இதில் இருக்கிற தண்ணியே வெந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இந்த கற்றாழையில் கற்றாழையில் ஜ ஜெல் தண்ணீரும் இல்லை காயில் வருதும் அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கு. நம்ம தண்ணியே ஊற்ற கிடையாது. நல்லா கலக்கி கலக்கி மட்டும் ஊற்றிட்டு விட்டு வரோம். நல்லா வேகட்டும். நம்ம லாஸ்ட்டாக தான் புளி தண்ணி சேர்க்க போகிறோம். ஓகேங்களா?
நம்ம புளியெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும் வந்தால் உப்பு காரம் கரெக்டாக தான் செக் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு அது நல்லா வேகட்டும். கற்றாழை கத்திரிக்காய் காரக்குழம்பு சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம், க்ளீனாக வேகட்டும். மூடி எடுத்து வச்சு நல்லா கலக்கி கொடுங்க. தண்ணியே ஊற்றலை, ஆனால் தண்ணி மட்டும் எப்படி வந்து தெரில. இந்த கற்றாழைலேருந்து வந்ததால் கத்திரிக்காய் தண்ணி வந்தான்னு தெரில, தண்ணி மட்டும் இருக்குது. ஓகேங்களா? அப்படியே மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வைக்கலாம். ஓகேங்களா? சூப்பராக வேகணும், அப்போ தான் அருமையாக இருக்கும். மறுபடியும் அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். மூடி எடுத்துடலாம். சூப்பராக வெந்துகிட்ருக்கு, ஆனால் இன்னும் வேகலை. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் வேகணும், வேக வேண்டியது இருக்கும். லேட்டாக வெந்துட்டு கத்திரிக்காய். சில கத்திரிக்காய் சீக்கிரம் வெந்துடும், சில கத்திரிக்காய் லேட்டாக வேகுது. ஓகேங்களா? அப்படி நல்லா வேகட்டும். அருமையாக வெந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம புளி ஊற்றிடலாம். தண்ணியே ஊற்றலைங்க, தண்ணியே அந்த கற்றாழோட தண்ணியே சரியாயிடுச்சு. இப்போது புளி ஊற்றிடலாம். க்ளீனாக வடிகட்டிங்க, இல்லைன்னா அந்த சந்து கேப் போட்டிங்கன்னா அப்படியே கப் சே கேப்லேயே நழுவி கீழே வந்துடுவாங்க. துப்பிடலாம். ஓகேங்களா? அந்த புளி தண்ணி ஊற்றுதே போதுங்க, நம்ம எக்ஸ்ட்ராலாம் தண்ணியெலாம் ஊற்ற தேவையில்ல, இதே கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுங்க. கலந்து விட்டு இந்த உப்பு காரம் எல்லாம் இப்போ செக் பண்ணுங்க. கத்திரிக்காய் வந்து வெந்துட்டுருக்கு, அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதுமாக இருக்கும். இந்த டைமில் உப்பு காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக செக் பண்ணிட்டு அப்படியே நம்ம இறக்கிடலாம். என்ன இதுக்கு என்ன போடல அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை மட்டும் இன்றைக்கி போடல, ஆயிடுச்சு, வாங்கின டைம் இருந்தில்ல, அது போடாமல் செஞ்சுருக்கோம். மற்றபடி எல்லாமே அருமையாக போட்டிருக்கோம், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. லாஸ்ட்டில் கொஞ்சம் கரம் மசாலா சேர்க்க போகிறோம். கரம் மசாலா சேர்க்கல, லைட்டாக கொஞ்சம் சேர்த்துடலாம். ஓகேங்களா? நல்லா வேகட்டும். லாஸ்ட்டாக வந்து ஒரு அதான் இப்போ அந்த பத்து ரூபா பாக்கெட்டில் ஒரு பாதி போடலாம், அதிகமாக தேவையில்லை, சும்மா சிம்பிளாக. இது பத்து ரூபா பாக்கெட், இது ஆச்சி மசாலா எடுத்துருக்கோம், கரம் மசாலா ஒரு பாதி போட்டுங்க, அதிகமாக தேவையில்லை. போட்டு நல்லா கலக்கி விட்டுங்க.
போட்டு நல்லா கலக்கி விட்டு இந்த டைமில் உப்பு காரம் செக் பண்ணிட்டு அப்படியே இறக்கிடலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க கத்திரிக்காய் கற்றாழை காரக்குழம்பு சூப்பராக அருமையாக செய்திருக்கோம். கம கமன்னு வாசனையாகவும் சூப்பராக இருக்குது. நல்லா வெந்துட்டு இருக்குங்க. உப்பு காரம் செக் பண்ணிடலாம். கற்றாழை காரக்குழம்பு அதோட நம்ம கத்திரிக்காய் சேர்த்து போட்டிருக்கோம். இதில் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா அருமையான பெனிஃபிட்ஸு. முடிஞ்சால் நீங்கள் கருவ கருவாடு இருந்தால் கூட இந்த டைமில் அப்படியே கொஞ்சம் போட்டு கலக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக வந்துடும். ஓகேங்களா? இந்த கற்றாழை கடை சோட்டு கற்றாழை கற்றாழை அலோவேரா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதனால் உங்ககிட்ட சாப்பிடுங்க, எல்லாரும் ஆரோக்கியமாக. லாஸ்ட் டைமில் வந்து வந்து பார்த்திங்கன்னா மண்பானில் மாற்றிட்டோம். ஏன் பண்ண இன்றைக்கி நைட் செய்திருக்கோம் இது. இன்றைக்கி நாளை இன்றைக்கி நைட் சாப்பிடுவோம், நாளைக்கு காலைல, நாளைக்கு மதியம் நைட் நாலு டைம் சாப்பிடுவோம். இந்த இப்போ மண்பானில் இருந்ததுன்னா இது வந்து இந்த குழம்பு கெட்டு போக அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த மண்பானை லாஸ்ட்டாக மாற்றியாச்சு. உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டான முறையில் இருக்குது. ஓகேங்களா? இதே போல் நீங்களும் கத்திரிக்காய் கற்றாழை கார குழம்பு செய்யுங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்றதை மறந்துடாமல் அவசியம் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு ஒரு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அனைவருக்கும் லாஸ்ட்டாக ஒரு களை கலக்கிட்டு அப்படியே ஒரு மண் பானை மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஓகேங்களா? பாருங்கள், சூப்பராக இந்த அருமையாக அப்படியே ஒரு கிரேவி டைப்பு இருக்குது. இந்த கா பக்கம் கார குழம்பு டைப்பாகவும் இருக்குது. அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா? பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே காய்ஸ், டேஸ்ட்டு வேறு லெவல் தான் செய்திருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸு அதுக்குன்னா வேறு லெவல். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒன்று மண்பானை மூடி போட்டு க்ளீனாக மூடிடலாம். ஓகேங்களா? நம்ம மாமூலாக கத்திரிக்காய் செஞ்சாலே ஒரு அளவு அருமையாக டேஸ்ட்டாக அருமையாக அந்த நம்ம பிரியாணிக்கெலாம் போட்டு சாப்பிடக்கூடிய அளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். இதில் நம்ம அலே வேறு க க கற்றாழை வேறு சேர்த்து போட்டிருக்கோம். இன்னும் சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா? நீங்களே செஞ்சு பார்த்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், இவ்வளோதாங்க. நம்ம மூடி வந்து போட்டு மூட்டோம்னா இது ஒரு நாள்ங்க ரெண்டு நாள் வச்சுருந்தா கூட ஒன்றுமே ஆகாது. அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். Okay guys.